சண்முகம், சென்னை. இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். பெண்ணின் வயதை விட ஆணின் வயது குறைவாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் செய்யலாமா? பதில் தரவும் சாமி. இது பொதுவாகவே நடைமுறையில் இருக்கக்கூடிய சமாச்சாரம். ஆணை விட பெண்ணுக்கு வயது குறைவாக இருக்க வேண்டும். அதிலும் ஒரு மூன்று வருடத்திற்கு மேலாவது வித்தியாசம் இருக்க வேண்டும் என்பது தொன்று தொற்று வழக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஆதி காலத்திலே பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் வித்தியாசம் இருக்கிற பொண்ணு கூட இருக்கும். சின்ன பொண்ணாக இருக்கும், கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்படி இருந்தது. ஆனால் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அது நடைமுறைக்கு சரியாக வர்றதில்லை. அதிகபட்சம் ஒரு அஞ்சு வருட வித்தியாசம் இருந்ததுன்னா, அஞ்சு வருஷத்துக்குள்ள, அதாவது மூணு டு அஞ்சு வருஷத்துக்குள்ள வித்தியாசம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஆணை விட பெண்ணுக்கு மூன்று வரு மூன்று வருடத்திலிருந்து ஐந்து வருடத்துக்குள்ள வித்தியாசம் இருந்ததுன்னா அது சரியாக இருக்கும். இப்போ அதை வந்து மருத்துவ விஞ்ஞானமும் ஏற்றுக்கொள்ளுகிறது. மருத்துவ விஞ்ஞானம் கூட வயதுக்கு மூத்த பெண்ணை திருமணம் செய்யறது அவ்வளோ சரியில்லைன்னு தான் சொல்லுது. அது மாதிரி நம்மளுடைய முன்னோர்களும் அதை சொல்லியிருக்காங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் இப்படி குறிப்பிட்டு எந்த இதுவும் கொடுத்துருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் படித்த வரைக்கும் எனக்கு வரல. இருந்தாலும் நடைமுறையில் இந்த வழக்கம் உண்டு. இது சரியான வழக்கம்தான். ஆனால் சில சமுதாயங்களில் ஆணை விட பெண் மூத்ததாக இருந்தாலும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவங்களும் நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் கெட்டு போயிடல. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பெரியவங்களை கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது அந்த சமுதாயத்துக்கு அது ஒத்து போகுது, அவங்க பண்ணிக்கிறாங்க. ஆனால் பொதுவாக பார்க்கும் பொழுது பெண்ணை விட ஆணுக்கு வயது குறைவாக இருக்க வேண்டும்.
ஆண் வயது குறைவாக இருந்து பெண் வயது கூடுதலாக இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல. ஆகவே ஆணின் வயதை விட பெண்ணின் வயது மூன்றிலிருந்து ஐந்து ஆண்டுகள் வரையிலும் குறைவாக இருப்பது சிறப்பு. சில நேரத்திலே ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துன்னு கூட போயிடுது. இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்படி வயசு வித்தியாசம் ஆகிறதுல ஒரு சின்ன ஒரு நுணுக்கம் ஒன்று இருக்குது. இந்த நுணுக்கம் என்னுடைய சொந்த கருத்து, அனுபவ கருத்துன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ பத்து வருஷம் வித்தியாசத்தில் ஒரு ப ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து பத்து வயசு குறைவான ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு முப்பது வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இந்த பெண்ணுக்கு அப்போ வந்து இருபது வயசு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இவர் என்ன பண்ணுவார்னா சீக்கிரம் முதுமை அடைந்து விடுவார். சீக்கிரம் முதுமை அடைந்து விட்டாருன்னா இந்த பொண்ணு அப்போ தான் நல்ல வாலிப வயசுக்கு வந்து நிற்கும். அப்போ அவங்களுக்குள்ள உடல் உறவு பிரச்சனை ஏற்படும். நிச்சயமாக உடல் உறவு பிரச்சனை ஏற்படும். ஆணினால் பெண்ணுக்கு உடல் உறவு சுகத்தை முழுமையாக தர இயலாமல் போய்விடும். பத்து வருஷம் வித்தியாசம்லாம் இருந்துச்சுன்னா. இது வந்து ஒரு நுணுக்கமான விஷயம். இதை நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வந்திருக்கிற ஜாதகத்தை பார்க்கும்போது ஆண்களால் இயலாமை ஆகிவிடுது, உடல் உறவுக்கு இயலாமை ஆகிவிடும். அப்போ பெண்ணுக்கு உடல் உறவுக்கு அதிகமாக தேவைப்படுற காலமாக இருக்கும். அப்போ என்ன ஆகுது? தவறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எல்லாரும் தவறிவிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ஒரு சிலர் தவறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். அதனால் இந்த பத்து வயசு வித்தியாசம் என்றதெல்லாம் சரியில்லை. ஏழு எட்டுங்கிறது கூட சரியில்லை. மூணு டு அஞ்சு இது ஏற்புடையது. ஆணை விட பெண்ணுக்கு மூன்றிலிருந்து ஐந்து வயதுக்கு உள்ளாக வித்தியாசம் இருந்ததுன்னா நல்லது என்பதுதான் என்னுடைய சொந்த அபிப்பிராய கருத்து. இதை மற்றவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ எனக்கு தெரியாது. நான் என்னுடைய அனுபவ கருத்தை, சொந்த அனுபவ கருத்தை சொல்லுகின்றேன். தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.